வணக்கம்.
வணக்கண்ணா.
உங்கள் பேர்?
மதன்குமாருங்க.
எங்கேருந்து வரீங்க?
பொள்ளாச்சி பக்கம் நெகமுங்க.
Okay okay. இந்த கோவில் வந்து உங்களுக்கு யார் அறிமுகப்படுத்துனாங்க?
நான் யூடியூப் சேனல்லேருந்து பார்த்தேங்க.
யூடியூப்ல தான் பார்த்தீங்க.
ஆமாங்க.
Okay okay.
செந்தில்
என்ன பிரச்சனைனால இங்கே வந்துருந்தீங்க?
எல்லாமே பிரச்சனை தாங்க.
சரி சரிங்க.
அதாவது கல்யாணம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுங்க. அப்புறம் கடன் வாங்கினேன், அதுலேருந்து பல பிரச்சனைங்க, வீட்டில் சண்டை சச்சரவு எல்லாமே.
சரி சரி சரிங்க.
அப்புறம் யூடியூப் சேனல் பார்த்துட்டு தான் அங்கே வந்தேங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து போன வாரம் வந்தேங்க.
ஓகே. சரிங்க.
சரியா கடன் பிரச்சனை, ஒரு 1.5 லட்ச ரூபா கடன் பிரச்சனைங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, யாரு கேட்டாலும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
சரிங்க சரிங்க.
இந்த சாமி கோயிலுக்கு வந்துட்டு சாமி வேண்டிட்டு போனேங்க.
ஓகே.
அடுத்த நாள் 10 மணிக்கு சாப்பிட்டு உட்காந்து புலம்பிட்டு இருந்தேன். கூப்பிட்டு ஒரு நண்பரே பணம் போட இல்லைன்னு சொன்னாலும் அவரே போட்டு விட்டாருங்க.
சரி சரி.
அவர் அந்த கடன், அவர் அந்த 1.5 லட்ச ரூபா பணம் கொடுத்தனால தான் பெரிய பிரச்சனை தப்பிச்சுங்க.
Okay okay.
அதுக்கப்புறம் தான் சாமியோட சக்தியாக தெரிஞ்சதுங்க.
இத்தனைக்கு நீங்கள் நிறையா தடவை வரல, ஒரே ஒரு தடவை தான் வந்திருக்கீங்க.
ஒரே தடவை தான் வந்தேங்க. ஏன்னா இது பொய் சொல்கிறீங்க, சத்தியமாக சொல்கிறேன், செம பவர்ஃபுல்லான சாமிங்க. இங்கே வந்து நீங்கள் வேணால் வந்து பாருங்க, யாருக்கு என்ன நடக்குது இல்லை இல்லை, ஆனால் எனக்கு 100% நடந்துச்சுங்க.
Okay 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 okay.
அதனால தான் ரெண்டாவது தடவை வந்திருக்கிறேன். வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் சந்தோஷமாக தான் இருக்கிறேங்க.
சூப்பர் சூப்பருங்க. அதாவது உங்க வந்து உங்களுக்கு நிறைவேணுனால இந்த தடவை அமாவாசை பூஜைக்கு கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கீங்க.
ஐயோ கண்டிப்பாக வரணும்னு சொல்லி தான் வந்துட்டுங்க. இது சார் நீங்கள் யார் வந்தாலும் சரிங்க, நான் ஒய்ஃபு உங்கள் ஃபேமிலி, பொண்ணுங்க, ஒய்ஃபு எல்லாமே சந்தோஷமா இருக்காங்க.
ஓகே ஓகே. யார் யார் வந்திருக்கீங்க? ஃபேமிலியோட வந்திருக்கீங்களா? சரி சரி சரிங்க.
எங்கள் ஃபேமிலி எல்லாமே இங்கே வந்திருக்குங்க.
Okay okay. மக்களுக்கு வந்து இப்போ நீங்கள் இந்த கோயிலை பற்றி பவர் இருக்கா இல்லையான்றது ஒரு டவுட் இருக்கும், அது மக்களுக்கு சொல்லிடுங்க.
ஐயோ 100% இருக்குதுங்க, சத்தியமாக சொல்கிறேன். நீங்கள் செந்தில் சித்தர் ஆலயத்துக்கு வந்து பாருங்கள், பத்திரகாளி மூலியம் காலப்பயிர் வேணுங்க, கண்டிப்பாக நடக்கும். 100% நம்பி வாங்க, கண்டிப்பாக நடக்கும். எனக்கு நடந்ததுனால தான் நான் சொல்கிறேங்க.
அதாவது இவர் வந்து ஒரு ட்ரஸ்ட்.
ஏன்னா எல்லா சாமியும் கும்பிட்டா ஒரு மாதம் 2 மாதம் ஆகுங்க, ஒரு வருஷம் கூட ஆகலாம். ஆனால் வந்து அடுத்த நாளே ஆனது சாமி இந்த சாமி தாங்க.
ஓகே ஓகே.
அதனால தான் இங்கே வர்றாங்க.
மக்களே இது மாதிரி பார்த்துக்கோங்க. நான் வந்து யாரோ வெளியிலிருந்து நம்ம வந்திருப்பாங்க இல்லையா, அவங்கள்ட்ட வந்து பப்ளிக் ரிவ்யூ எடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் எடுத்தோம். பட் இவர் சொன்னது வந்து நம்ம கேட்கும்போது நம்மளுக்கே வந்து ஒரு பூரிப்பாக இருக்குது. ஒரே நாளில் வந்து ஒரு நினச்ச காரியம் நடந்திருக்கு அப்படிங்கும்போது நீங்களும் வந்து இந்த கோவில் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் வைங்க, கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லி நம்புங்க. நன்றிங்க.
ரொம்ப நன்றி.